தேவன் நம்மளுக்கு இருக்கின்றார் அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
மிகவும் சந்தோஷம். இந்த தேவசபைக்கு அனைவரும் வந்து விட்டார்களா?
அனைவரும் வந்துவிட்டார்கள் சுவாமி.
வாயுபவன் வந்திருக்கின்றார், பரமபகவான் வந்திருக்கின்றார், அக்கரவான் வந்திருக்கின்றார், தந்து அதிபதி முதல் வந்திருக்கின்றார், குபேரன் வந்திருக்கின்றார், நல்ல சக்கரவர்த்தி வந்து வசந்தங்க பாடல் அனைவரும் வந்திருக்கின்றார்கள்.
ஆமா ஆமாம் சுவாமி. ஆமா உண்மைதான் சுவாமி. ஆமாம் சுவாமி.
ஆனால் என் ஆறுயிர் நண்பன் வெள்ளாடி வேந்தன் வசிஷ்டர் மட்டும் இந்த சபையிலே காணவில்லையே.
சுவாமி
அவரை காணவில்லை காணவில்லை என்று எப்பொழுது கண்ணால் பார்க்க வேண்டும் என்று கன்று இருந்த பசுவை போல் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். அவர் இந்த தேவசபையிலே இடம்பெற்றிருக்கின்றாரா, இடம்பெறவில்லையா?
சுவாமி, தாங்கள் கேட்பது நன்றாக புரிந்து கொண்டேன். இந்த தேவேந்திர சபையிலே ஒன்றும் கலகலப்பு இல்லை. ஏன் ஒன்றும் கலகலப்பு இல்லை என்றால், தாங்களுடைய ஆரோக்கிய நண்பராகப்பட்டவர் வெண்டாடி வேந்தர் இந்த தேவேந்திர சபைக்கு வந்தால் இந்த கருந்தாடி வேந்தரும் அந்த வெண்டாடி வேந்தரும் சேர்ந்தால் இந்த தேவேந்திர சபை கலகலப்பாக இருக்கும் என்று கூறுவார்கள். இதோ வந்து கொண்டே இருக்கின்றார் சுவாமி.
வருகிறார் பார்க்கலாம்.
ஆமா
நண்பரே, நலமாக இருக்கின்றீர்களா?
வாருங்கள் நண்பரே, தாங்களாமா?
இறைவனுடைய அருளால், நல்ல மாணவருடைய கிருபையினால், தாங்களை போன்ற அன்பு நண்பர்களின் ஆசையினால் சுபிட்சமாக இருக்கின்றேன். தாங்கள் நலமா?
நண்பரே, செங்கோல் நிதியினால் சுகவர்ண கட்டளையினம் தாங்கள் போன்ற பெரியவர்கள் ஆசீர்வாதத்தால் நான் நலம். தாங்கள் நலமாக இருப்பீர்கள். ஏனென்று கேட்டால் கிரேதயுகம், திரேதயுகம், துவாரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்தில் தாங்கள் வசிஷ்ட மாமுனிவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
உண்மைதான்,
அப்படி என்றால் தாங்களை கண்டவர்களே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. கட்டுமை இருந்த பசுவை துடித்துக் கொண்டிருந்தல்லவா, இப்பொழுது உங்களை கண்டவர்கள் மனதுக்கு பூரிப்பாக இருக்கின்றது.
இருக்கட்டும்.
காரணம் என்றால் இந்த தேவசபை கலகலப்பாக இருக்கும் என்று எனக்கு நம்பிக்கை.
ஏனென்றால்
இருந்தாலும் இன்னும் தேவசபையில் ஏதோ குறைந்தப்படுகிறது.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடுவதுதான் தெய்வ சபை. அந்த தெய்வ சபையிலே தான் இருவரும் சந்திக்க முடிகிறது. அப்பேற்பட்ட சந்திப்பு இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் வரும் வரை, நினைவில் இருக்கும் வரை இந்த சந்திப்பு சிறப்படைய வேண்டும். ஒரு குறை என்று சொன்னீர்களே, அது என்ன குறை தெரிகிறதா?
என்ன குறை என்று கண்டுபிடித்தேன்.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு உண்டு.
நிச்சயம் ஆராய்ந்து வருகின்ற பொழுது ஆயிரக்கணக்கில் அறுபத்தி நான்கு கிளை அதை விட மிக சிறந்தது, அதை விட மிக சிறந்தது.
நாடக கலை, பரத கலை என்று சொல்வார்கள்.
இந்த தேவசபையில் பரதநாட்டியம் குறைவாக உள்ள காரணத்தால் தேவசபை கலகலப்பாக இல்லை.
எப்பொழுது தெய்வ சபை ஆரம்பித்தாலும்
அமரேந்திரா, தேவசபையிலே நடனம் புரிவதற்காக யாரை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள்?
கூறுங்கள் சுவாமி. சுவாமி, தாங்களும் தாங்களுடைய ஆரிய நண்பராகப்பட்டவர் வசிஷ்டரும் பேசிக் கொண்டதை நன்றாக கேட்டுக்கொண்டிருந்தேன். கலைகளிலே மொத்தம் அறுபத்தி நான்கு கலை, அதிலும் சிறந்த கலை நாடக கலை, அதிலும் மிகச்சிறந்த கலை இந்த தேவேந்திர சபையிலே பரதநாட்டியங்களை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றேன். யார் தெரியுமா? மேனகையை அழைத்து வரலாமா?
மேனகாவா?
ஆமா.
மேனகா எனக்கு பிடிக்காத சண்டாளி.
ஏன், என்ன காரணம்?
காரணம் என்னவென்று கேட்டால், நான் இமய நோக்கி சென்று அக்கறையில் அறுபது ஆண்டு தவம் புரிந்து ஆன்மீகத்தை நாடி என்ன சென்று கொண்டிருக்கிற நேரத்திலே என் தவத்தை கெடுத்து என்னை கட்டுத்தழுவி சகோதரி என்று சொல்லக்கூடிய பெண்மணியை பெற்றப்பட்ட சண்டாளி.
சரி,
தாடகை என்று சொல்லக்கூடிய பெண்மணி எனக்கு பிடிக்காதவர். இதற்கு சென்று உலக ஒற்றுமையோடு வாழ வேண்டும், உலக மக்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதற்காக, உலக நன்மைக்காக மிதிலைக்கு சென்று நான் தவம் செய்து கொண்டிருந்தேன். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் தாடகை என்று சொல்லக்கூடிய பெண்மணி நீரெடுத்து தவத்தை கெடுத்த சண்டாளி. பெண்மணியிலே அந்த இரண்டு பெண்மணி தான் பிடிக்காத பெண்மணி. ஆகையினாலே அவர்களை விட்டு வேறு யாரோ யாராவது நடனத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியாக இருந்தால் இதோ ஊர்வசியை அழைத்து வருகிறேன்.
அழைத்து வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
சுவாமி வணக்கம்.
இசையினில் மயங்கிய இன்புறுமல் தேவா, இசையினில் மயங்கிய இன்புறுமல் தேவா, வீடிலாவுடை மனம் அடுவே, அடுவே வசந்தமுல்லை போலே வந்து அசைந்து ஆடும் செல்புறாவே. மாயமில்லாமல் அறிவே வா வா ஓடி வா, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் செல்புறாவே.